திரிபுர சுந்தரியும் நீதானே துர்க்கை அம்மா, உன்னருள் புனல் என்னை நீராட்ட என் துர்க்கை அம்மா பெருவினை கழியும் தானம்மா.
அன்பான நேயர்களுக்கு அருள்வாக்கு சொல்பவர்களால் வரும் நன்மைகளை பற்றிய இரண்டாவது பதிவு இது. நாம் எங்கு சென்றாலும் துன்பப்படுபவர்கள் மட்டுமே நம் கண்ணில் படுவார்கள். அதாவது தெய்வம் நம்மிடம் காட்டி கொடுக்கும். ஒரு முறை எங்கள் ஊரிலுள்ள பவானியம்மன் ஆலயத்தில் அமர்ந்திருந்தேன். அப்பொழுது முன்பின் அறியாத பெண் ஒருவர் அழுது கொண்டே ஆலயத்தை வலம் வந்தார். என்னால் அவரது துன்பத்தை காண முடியாமல் ஏன் அழுகிறாய் என்று கேட்டதற்கு உடனே பதில் சொல்லவே இல்லை. துருவி துருவி கேட்ட பின்னரே அழுது கொண்டே காரணத்தை சொன்னார். அம்மா, கவலைப்படாதே, உன் கணவரிடமிருந்து நல்ல செய்தி வரும் என்று சொல்லி அனுப்பி வைத்தேன். வெறும் வாய் வார்த்தையால் சொன்னதுதான். சொன்னது நான் இல்லை, அந்த அன்னைதானே. அந்த தாயும் தான் சொல்ல வைத்தாள் என்னை. வாக்கும் அவளே, என் வாழ்வும் அவளே. சொன்னவாறே நடந்துவிட்டது. மிகவும் பாசமுள்ள சகோதரியாய் எனக்கு மாறினார். ஒரு முறை என் மகனுடன் கல்லூரியில் படிக்கும் ஒரு பையன் வீட்டிற்கு வந்திருந்தான். பார்ப்பதற்கு மாணவன் போல் தெரியவில்லை, முரட்டு அசாமி போல் தெரிந்தான். என் பையனிடம் கேட்டதற்கு, அம்மா, அவன் சண்டை வம்புக்கு அஞ்ச மாட்டான், அதுதான் இப்படி தெரிகிறான் என்றான். நானும் அவனிடம் சென்று எங்கே இருக்கிறான், என்ன ஏது என்று கேட்க அவனின் உடம்பு பயத்தில் நடுங்கியது. ஏனப்பா பயப்படுகிறாய் என்று கேட்டதுதான் தாமதம். அவன் அவனது குடும்ப நிலையை சொல்லி அழுதான். அம்மா, எனக்கு அப்பா இல்லை, அம்மாவும் உலகம் அறியாதவர், எனக்கு மேற்கொண்டு படிக்க ஆசையாய் இருக்கிறது, எந்த கல்லூரியில் சேர்வது என்ற விவரம் தெரியவில்லை என்று புலம்பினான். அப்பா, நீ இந்த வருடத்தில் இந்த படிப்பை முடித்துவிடு, வேறு கல்லூரியில் சேர்வதற்கு ஏற்பாடுகளை நாங்கள் செய்கிறோம் என்று சொல்லி அனுப்பி வைத்தேன். பின் அவனை அழைத்து கொண்டு ஒரு கல்லூரிக்கு சென்று அவனது நிலையை சொல்லி சொல்லி மூன்று மாதங்கள் நடையாய் நடந்து கல்லூரியில் இடம் வாங்கி கொடுத்தோம். அந்த பிள்ளையும் படிப்பை முடித்து ஒரு வேலையை தேடிக்கொண்டு திருமணம் செய்து கொண்டு நல்ல முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். பெரும்பாலும் நாங்கள் எல்லாம் வெளியில் செல்லும்போது எங்களுடன் பயணிப்பவர்கள் கூட நாங்கள் கேட்காமலேயே அவர்களாக தங்களது துன்பங்களையெல்லாம் சொல்லி ஆறுதல் அடைகிறார்களே, என்னவோ உங்களை பார்த்ததும் சொல்ல தோன்றியது சொன்னேன் அம்மா என்பார்கள். அருள்வாக்கு சொல்பவர்களெல்லாம் பெரும்பாலும் தாயுள்ளத்துடன் தானே இருப்பார்கள்.
இப்படிப்பட்ட அன்பு நெஞ்சங்கள் எத்தனையோ இருக்கின்றன. காசை கணக்கு பார்க்காமல் கடவுள் தொண்டு செய்பவர்கள்தான் நாங்கள். எங்களிடம் கைவசம் எப்பொழுதும் இருப்பது மந்திரமாவது நீரும் குலம்தனை காக்கும் குங்குமமுமே ஆகும். இறைவனின் நாமங்களே எங்களது தாரக மந்திரமாகும். மணி, மந்திரம், பிறகு ஔஷதம். இதுவே நமது வாழ்வில் என்றென்றும் நிரந்தரம். உள்ளத்தின் உள்ளே உளபல தீர்த்தங்கள் என்ற திருமூலரின் அருள்வாக்கின்படி அந்த தீர்த்தங்களில் குடைந்து குடைந்து நீராடி மன அழுக்கை போக்கி கண்ணில் காணும் உயிர்களுக்கு உணவளித்து கிடைக்கும் நேரத்தை இப்படி பயனுள்ளதாய் ஆக்கி கொண்டு புண்ணியம் செய்தனமே மனமே என்று பாலொத்த வண்ணத்தாலை பணிந்து நல்ல பேற்றினை நாம் அனைவரும் அடைவோமாக. அன்பு நேயர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சக்தி.